அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பாக்கியம் மிக்க ஒரு மிகச்சிறப்பான ஒரு நாளில் இருக்கோம். அதாவது ஜுமாவுடைய தினம் மற்றும் வருடத்தினுடைய முதல் நாளான முதல் பிறையுடைய தினத்திலையும் இருக்கும். முஹர்ரம் பிறை ஒன்றில் நம்ம இருக்கோம். பலவிதமான சிறப்புகளை கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த நாளில் இருக்கும். இந்த நாளை நம்ம எப்படி அலங்கரிக்கணும் அப்படின்னா அமல்களை கொண்டு தான் அலங்கரிக்கணும். அமல்களில் மிகச்சிறந்தது என்ன அப்படின்னா 3-4 விஷயந்தான் இருக்குது. ஒன்று அல்லாஹ்வை புகழ்றது, அடுத்தது இஸ்திக்ஃபார் செய்யறது, அடுத்தது சலவாத் ஓதுறது, அடுத்தது நம்முடைய துஆவை கேட்கறது. இதுதான் அமல்களில் சிறந்தது. இதைத்தான் நம்ம ஒவ்வொரு ஜுமாவுடைய தினத்திலையும் நம்ம பார்த்துட்டு வர்றோம். ஜுமாவுடைய தினம் அப்படின்னாலே நம்ம கூடுதலான அமல்களை செய்யக்கூடியவங்களாக இருப்போம். அதுலேயும் இன்றைக்கு வருடத்தினுடைய முதல் நாளான ஜுமாவுடைய தினம், அதில் நம்ம பலவிதமாக சிறப்புகளை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த அமலை தேர்ந்தெடுத்து நம்ம செய்யணும். அதில் இன்றைக்கு நம்ம மிகச்சிறப்பான 12 சலவாத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு வரியை கொண்ட சலவாத்து தான். ஆனால் இதில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வரியை எடுத்து நம்முடைய துவாவை கேட்டாலே அல்லாஹ் தாலா மறுக்காமல் கபூல் செய்வான். இன்னும் ஒரு முறை நம்ம சொன்னாலே ஆயிரம் ஆயிரம் நியாமத்துக்களையும் பரக்கத்துக்களையும் உதவிகளையும் நமக்கு வாரி வாரி வழங்குவான். இது அப்படிப்பட்ட தேடினாலும் கிடைக்காத செலவாத்துக்கள். இந்த செலவாத்தையெல்லாம் ஓதுறதுக்கு அல்லாஹ் தாலா நமக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கணும். இந்த பதிவை கேட்கக்கூடியவங்க, இந்த பதிவை பார்க்கக்கூடிய, இன்னும் இதை செய்யக்கூடியவங்க எல்லோருமே நல்ல அதிர்ஷ்டசாலி தான். ஏன்னா ஒரு சின்ன அமலை நம்ம செய்யறோம் அப்படின்னாலே அதற்கும் அல்லாஹினுடைய அனுமதி வேண்டும். அதற்கு கூட அல்லாஹால நமக்கு நிறைய பாக்கியங்களை கொடுக்கணும். அப்போதான் ஒரு சின்ன அமலாவது செய்ய முடியும். அப்படி இருக்கும்போது இப்படிப்பட்ட சிறப்புகளையெல்லாம் பெற்றுத்தரக்கூடிய இந்த அமல்களையெல்லாம் செய்வதற்கு அல்லாஹால நமக்கு சிறந்த நேரத்தையும் மிகச்சிறந்த பாக்கியங்களையும் கொடுக்குறான் அப்படின்னா நம்ம எல்லோருமே அதிர்ஷ்டசாலி தான். எனவே இந்த நாளையும் இந்த நேரத்தையும் பயன்படுத்துங்க. அதோடு இந்த செலவாத்தையும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இன்றைக்கு அசருக்கு பிறகு மக்ரீபுக்குள்ள எப்படியாவது இந்த 12 செலவாத்தையும் ஒரே ஒரு முறை பார்த்து ஓதிட்டு உங்களுடைய துவாவை கைகளை ஏந்தி கேளுங்க. அல்ஹம்துலில்லாஹ், உங்களுக்கு எந்த விதமான தேவைகளும் இல்லாவிட்டால் கூட ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான நன்மைகளை நீங்கள் நிமிடத்தில் சம்பாதித்து கொள்ள முடியும். இன்னும் லட்சக்கணக்கான பாவங்கள்ல இருந்து மன்னிப்பு பெற முடியும். இன்னும் லட்சக்கணக்கான துவாவிற்கு பதிலையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய ஒரு செலவாத்தை ஓதி கேட்டாலே நமக்கு ஆயிரக்கணக்கான பலன்கள் கிடைக்குது. அப்படி இருக்கும்போது இந்த 12 செலவாத்தையும் நம்ம ஓதி கேட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த வருஷத்தில் ஏதாவது தேவை மிஞ்சுமா?
கண்டிப்பாக மிஞ்சாது. அல்லாஹ் தாலா இந்த வருஷத்தில் தேவைகளே இல்லாத மனிதராக நம்மளை மாற்றுவான். வருடத்தினுடைய முதல் நாளை இப்படிப்பட்ட அமல்களை கொண்டு தான் நம்ம தொடங்கணும். அல்ஹம்துலில்லாஹ். இப்போது அந்த ஸலவாத்து என்ன, எத்தனை முறை ஓதணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த செலவாத்தை அரபி தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் லிங்க் கொடுக்குறேன் இன்ஷா அல்லாஹ். எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். இன்னும் இந்த பதிவை கேட்கக்கூடிய எல்லோருமே இந்த பதிவை அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த நாளெல்லாம் மிக முக்கியமான நாள், நமக்கு திரும்ப கிடைக்காத ஒரு நாள். இந்த நாளை நம்ம எல்லோருமே அமல்களை கொண்டு அலங்கரிக்கணும். இந்த பதிவை நீங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறதின் மூலமாக அவங்க செஞ்சாங்க அப்படின்னா அதனுடைய பரக்கத் கொண்டு எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா உங்களுடைய இன்னும் என்னுடைய எல்லா காரியங்களையும் விரைவாக நடத்தி தருவான். இன்னும் எண்ணிலடங்காத நன்மைகளையும் அல்லாஹ் தாலா நமக்கு தருவான். எனவே இந்த பதிவை பார்க்கக்கூடியவங்க அதிக அளவு ஷேர் பண்ணுங்க. இப்போ அந்த செலவாத்து என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஃபு அல்ஃபி சலாத்தின் வ அல்ஃபு அல்ஃபி சலாமின் அலைக்க யா சையீதல் முர்சலீன். அல்ஃபு அல்ஃபி சலாத்தின் வ அல்ஃபு அல்ஃபி சலாமின் அலைக்க யா சையீதன் நபியீன். அல்ஃபு அல்ஃபி சலாத்தின் வ அல்ஃபு அல்ஃபி சலாமின் அலைக்க யா சையீத சாதிகீன். அல்ஃபு அல்ஃபி சலாத்தின் வ அல்ஃபு அல்ஃபி சலாமின் அலைக்க யா சையீத ராக்கிஈன். அல்ஃபு அல்ஃபி சலாத்தின் வ அல்ஃபு அல்ஃபி சலாமின் அலைக்க யா சையீத சாஜிதீன். அல்ஃபு அல்ஃபி சலாத்தின் வ அல்ஃபு அல்ஃபி சலாமின் அலைக்க யா சையீதல் காயிதீன். அல்ஃபு அல்ஃபி சலாத்தின் வ அல்ஃபு அல்ஃபி சலாமின் அலைக்க யா சையீதல் காயிமீன். அல்ஃபு அல்ஃபி சலாத்தின் வ அல்ஃபு அல்ஃபி சலாமின் அலைக்க யா சையீதல் முசல்லீன். அல்ஃபு அல்ஃபி சலாத்தின் வ அல்ஃபு அல்ஃபி சலாமின் அலைக்க யா சையீதத் தாக்கிரீன். அல்ஃபு அல்ஃபி சலாத்தின் வ அல்ஃபு அல்ஃபி சலாமின் அலைக்க யா சையீத ஷாஹிதீன். அல்ஃபு அல்ஃபி சலாத்தின் வ அல்ஃபு அல்ஃபி சலாமின் அலைக்க யா சையீதல் அவ்வலீன். அல்ஃபு அல்ஃபி சலாத்தின் வ அல்ஃபு அல்ஃபி சலாமின் அலைக்க யா சையீதல் ஆஹிரீன். இதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். தூதர்களின் தலைவரான உங்கள் மீது ஆயிரம் ஆயிரம் செலவாத்தும் ஆயிரம் ஆயிரம் சலாமும் பொழியட்டும்.
நபிமார்களின் தலைவரே, உங்கள் மீது ஆயிரம் ஆயிரம் செலவாத்தும் ஆயிரம் ஆயிரம் சலாமும் பொழியட்டும். உண்மையாளர்களின் தலைவரே, உங்கள் மீது ஆயிரம் ஆயிரம் செலவாத்தும் ஆயிரம் ஆயிரம் சலாமும் பொழியட்டும். ருக்கு செய்பவர்களின் தலைவரே, உங்கள் மீது ஆயிரம் ஆயிரம் செலவாத்தும் ஆயிரம் ஆயிரம் சலாமும் பொழியட்டும். சஜிதா செய்பவர்களின் தலைவரே, உங்கள் மீது ஆயிரம் ஆயிரம் செலவாத்தும் ஆயிரம் ஆயிரம் சலாமும் பொழியட்டும். அமர்ந்திருப்பவர்களின் தலைவரே, உங்கள் மீது ஆயிரம் ஆயிரம் செலவாத்தும் ஆயிரம் ஆயிரம் சலாமும் பொழியட்டும். நிலை நிற்கக்கூடியவர்களின் தலைவரே, உங்கள் மீது ஆயிரம் ஆயிரம் செலவாத்தும் ஆயிரம் ஆயிரம் சலாமும் பொழியட்டும். தொழுபவர்களின் தலைவரே, உங்கள் மீது ஆயிரம் ஆயிரம் செலவாத்தும் ஆயிரம் ஆயிரம் சலாமும் பொழியட்டும். நினைவு செய்பவர்களின் தலைவரே, உங்கள் மீது ஆயிரம் ஆயிரம் செலவாத்தும் ஆயிரம் ஆயிரம் சலாமும் பொழியட்டும். சாட்சி சொல்பவர்களின் தலைவரே, ஆயிரம் ஆயிரம் செலவாத்தும் ஆயிரம் ஆயிரம் சலாமும் உங்கள் மீது பொழியட்டும். ஆரம்பத்தின் தலைவரே, உங்கள் மீது ஆயிரம் ஆயிரம் செலவாத்தும் ஆயிரம் ஆயிரம் சலாமும் பொழியட்டும். இறுதியானவர்களின் தலைவரே, உங்கள் மீது ஆயிரம் ஆயிரம் செலவாத்தும் ஆயிரம் ஆயிரம் சலாமும் பொழியட்டும். அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு செலவாத் பாருங்க. இதை ஓத தெரியாதவங்க இதை போட்டு காதில் கேளுங்க, இதனுடைய அர்த்தத்தோடு கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் இதனுடைய ரஹ்மத்தும் பரக்கத்தும் நமக்கு ஆயிரக்கணக்கில் அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். நம்ம எப்போதுமே ஒரு செலவாத்தை நம்ம ஒரு முறை ஓதனாலே அல்லாஹ் நம்ம மேலே 10 முறை அருள் புரியான். இதில் இருக்கக்கூடிய ஒரு செலவாத்தை நம்ம ஒரு முறை ஓதணும் அப்படின்னா நமக்கு 2000 நன்மைகள் கிடைக்குதான். 2000 முறை அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தான பார்வை நமக்கு கிடைக்குதான். அப்படி இருக்கும்போது இந்த 12ஐயும் ஓதும்போது லட்சக்கணக்கான நன்மைகளையும் நம்ம லட்சக்கணக்கான ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் நிமிடத்தில் நம்ம சம்பாதித்து கொள்ள முடியும். எனவே இன்றைக்கு இதை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. நன்மைகளை கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு அமல். அது மட்டுமல்ல, சலவாத்தை முன்னிட்டு நம்ம ஒரு துவாவை கேட்டோம் அப்படின்னா நமக்கு மறுக்கப்படாது. அதுவும் சலவாத்தை முன்னிட்டு இந்த வருஷத்தினுடைய தொடக்க நாளை நம்ம தொடங்கணும் அப்படின்னா இந்த வருடம் முழுவதும் நமக்கு நடக்கக்கூடிய எல்லாமே நலவுகளாக தான் இருக்கும். இன்ஷா அல்லாஹ் பாருங்கள், இதை ஓதிட்டு இந்த வருஷத்தில் நீங்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கை வாழலாம். இந்த வருஷத்தில் உங்களுக்கு எந்த குறையும் இருக்காது, எந்த நஷ்டமும் ஏற்படாது. இந்த வருஷம் பாருங்கள், உங்களோட குடும்பம் எவ்வளவு சந்தோஷமான ஒரு நிலைமைக்கு போறீங்கன்னு பாருங்கள். எங்களால் வாழவே முடியாத துன்பத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட இது மாற்றத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய தலைவிதியை மாற்றி அமைக்கும். நிமிடத்தில் நீங்கள் அதிகமான நன்மையை சம்பாதித்து கொள்ள முடியும். நிமிடத்தில் உங்களுடைய தலையெழுத்தையும் நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். இது அவ்வளவு அருட்கொடைகளை பொழியக்கூடிய ஒரு செலவாத். எனவே இதை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் இதை ஓதிட்டு துவா செய்யுங்க, மற்றவர்களுக்காக துவா செய்யுங்க. கண்டிப்பாக உங்களோட துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. என்னுடைய எல்லா துவாவிலையும் நீங்கள் எல்லோருமே இருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா இந்த அருமையான செலவாத்தை ஓதக்கூடிய நற்பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.